Welcome to Salem number properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான செம்மையான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோம். எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராசிபுரம் டு நாமக்கல் பைபாஸ் ரோட்ல பாவை காலேஜ் பக்கத்துல ஜஸ்ட் ஐநூறு மீட்டர் வித்தியாசத்துல ஒரு சூப்பரான ரெசார்ட் ரெசார்ட் வீடு கட்டி வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ஒரு செம்மையான பில்டிங் கட்டி நிம்மதியா எந்த ஒரு சத்தமும் இல்லாம நிம்மதியா இயற்கையான சூழல்ல வாழணும்னு நினைக்கிற நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் கஸ்டமருக்கு இது ஒரு சூப்பரான செம்மையான ப்ராப்பர்ட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. சுத்தியும் மரம் வச்சு நடுவில் வீடு கட்டி இருக்கிறது எவ்வளோ ஒரு செம்மையான ஒரு ஒரு வாழ்க்கை தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி இது. மிஸ் பண்ணாம இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டா seven number properties display number call பண்ணிட்டு உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் லேண்டு வெயிட்டிங்ல இருக்கு. மிஸ் பண்ணாம இந்த ப்ராப்பர்ட்டி சொந்தமாக்கிங்க. பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு, மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த ப்ராப்பர்ட்டி கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கு. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ தற்போது இருக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன ரூம் வச்சு ஒரு பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் வச்சு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிட வேண்டாம். மெயின் ரோட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதிகபட்சம் ஒன் கிலோமீட்டர் தான் இருக்கு, அதுக்கு மேல இருக்காது. ஒரு சூப்பரான ஒரு வில்லா டைப் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடியேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சூப்பரான அசட்டை மிஸ் பண்ணிட வேணாம். Thank you for வாட்சிங்.